காயின் வாங்குவது நமக்கு லாபமா நஷ்டமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை கோல்டு காயினை எடுத்து வச்சுட்டு ஃபியூச்சர்ல வந்துட்டு விற்கணும் அப்படின்னு மைண்ட் செட்ல உள்ளவங்க கோல்டு காயினை மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க. கோல்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட எத்தனை கோல்டு காயின்ஸ் இருக்கு, 22 கேரக்டர்லையும் 24 கேரக்டர்லையும் எத்தனை coins. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோல்டு காயின் வாங்குவது நமக்கு லாபமா நஷ்டமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் ஒரு வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கோல்டு காயின் வந்து எப்படி கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா 22 கேரக்டர் 24 கேரக்டர்ல. ஸோ 22 கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம வந்து ஜுவல்லரி எடுப்போம் பாத்தீங்கன்னா 916 அந்த மாதிரி. 24 கேரக்டர்ன்றது பியூரா இருக்கும். ஸோ அதுதான் வித்தியாசம். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த அட்டையில வர்றது அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதுல வர்றது வந்து 24 கேரக்டர் கோல்டு காயின் நான் 4 இது சேர்த்திருக்கேன். மற்ற இப்ப காட்டிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 916 22 character gold coins. So நான் ரெண்டு விஷயத்துல வந்து சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ நான் கோல்டு காயின் சேர்க்கணும்னு நினைச்சு சேர்க்கறது கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நான் கோல்டு காயின் ஃபுல்லா எடுக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே, ஸோ அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம், அதாவது எங்க வீட்டுல எங்களுக்கு நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ் அப்போ நாங்கள் கோல்டு காயின் வந்து சேவ் பண்றோம், அவ்வளவுதான். மற்றபடி சேவிங்ஸ் ஃபுல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டு நகை எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து பயன்படுத்துவோம். ஸ்கீமா போட்டு நாங்க எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்போம். ஸோ அவ்வளவுதான். கோல்டு காயின் வந்துட்டு இந்த ஒரு பர்பஸ்க்கு மட்டும் தான் நான் சேவ் பண்றேன். ஸோ எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்க, கோல்டு காயினை எடுத்து வச்சா ஃபியூச்சர்ல பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில பல விஷயங்கள் காரணமாக நான் வந்து கோல்டு காயின் எடுக்கிறது எனக்கு வந்து பிடிக்காது. ஸோ இப்போ நான் அந்த கோல்டு காயின் நீங்க கேட்பீங்க, எடுக்க பிடிக்காதுன்றீங்க, அப்புறம் கோல்டு காயின் இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பாப்பாங்களுக்கு பர்த்டே வருது, எனக்கு வெட்டிங் டே வருது, என்னோட பர்த்டே வருது, என் ஹஸ்பண்டோட பர்த்டே வருது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வரும்போது அந்த டைம்ல வந்துட்டு தேவையில்லாத செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ஒரு விஷயம் பண்ணதுதான் கோல்டு காயின் வந்து சேமிக்கலாம். ஏன்னா வருஷத்துல பாப்பாவோடது என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வந்துட்டே தான் இருக்கு எங்களுக்கான பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல நான் மாசம் மாசமா எனக்கு நகை எடுத்து கொடுங்கன்னு சொன்னா அது முடியாத ஒரு விஷயம். ஸோ ஆனா அந்த ஒரு நல்ல நாள்லையுமே நம்ம தங்கம் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் நம்ம கோல்டு காயினா வந்து சேமிச்சுட்டு இருக்கோம். ஸோ பாப்பாவோட பர்த்டே அப்போ கோல்டு காயின் எடுப்பேன், இன்னொரு பாப்பாவோட பர்த்டே அப்போ கோல்டு காயின் எடுப்பேன், என்னோட வெட்டிங் டேக்கே எடுப்பேன், என்னோட பர்த்டேக்கு எடுப்பேன், என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு எடுப்பேன், அச்சய தேதிக்கு எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோல்டு காயின் எடுத்து சேமிச்சது தான் இது. இதை நான் எல்லாரையுமே நான் ஃபாலோ பண்ணதான் சொல்லுவேன். அதுக்காக நீங்க நகை சீட்டு போட்டு போய் கோல்டு காயின் எடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்க நகை சீட்டு போடுறீங்களா, தயவு செய்து கோல்டு ஜுவல்லரியா எடுக்கணும்னு தான் சொல்லுவேன். ஸோ அதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு, அது தனி வீடியோவா நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பா கோல்டு காயின் எடுக்கணும், கோல்டு ஜுவல்லரி எடுக்கணும். ஸோ கோல்டு காயின் எடுக்கிறது வந்து நகை சீட்டு போட்டு மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க.
அது முக்கியமான நிறைய விஷயங்கள் நமக்கு நஷ்டமா போய் முடியும். அது கோல்டு காயின் வந்துட்டு வருஷத்துல ஒரு டைம் தான். இப்ப நான் வந்து நிறைய நான் சொல்றேன், எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க, என் ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே நான் எடுக்கிறேன்னு நான் சொல்றேன். பட் என்னால முடியுது அப்படிங்கிறதுக்காக நான் எடுக்கிறேன். சில பேரால ஒரு காயின் எடுக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ கீழே ஷேர் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க. ஸோ அவங்க கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒரு காயின் எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு நீங்க யோசிக்காதீங்க. ஸோ அந்த ஒரு காயின் நீங்க எடுத்தாலே பெரிய சக்சஸ் தான் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ அதனால வந்துட்டு உங்களால வந்துட்டு ஒரு நகை சீட்டு கண்டினியூ பண்றீங்களா, அது அது பாட்டு போயிட்டு இருக்கட்டும். அதுக்கு நீங்க ஜுவல்லரியா உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. பட் கோல்டு காயினுங்கிறது உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு குழந்தை இருக்கு அப்படிங்கிற பட்சத்தை உங்க குழந்தைக்கு வந்துட்டு பர்த்டே வந்துட்டு வருது அப்படின்னா வருஷத்துல ஒரு டைம் தாங்க பர்த்டே வரப்போகுது. ஸோ 12 மாசத்துல ஒரு மாசத்துக்கு பர்த்டே வரப்போகுது, 11 மாசம் இருக்கு. அந்த 11 மாசத்துல நம்ம மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சா கூட நம்மளால 1.5 கிராம் 2 கிராம் காயின், இப்போ உள்ள கோல்டு ரேட்டுக்கு 2 1.5 கிராம் கிட்ட 1.75 கிராம் கிட்ட வந்துட்டு கோல்டு காயின் எடுக்க முடியும். நீங்க மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்கலனாலும் ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சா கூட கண்டிப்பா 1 கிராம் காயினாச்சும் எடுத்து வாங்க முடியும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன் எல்லார்கிட்டயுமே வந்துட்டு கோல்டு காயின் வந்துட்டு வருஷத்தை ஒன்னாச்சும் எடுத்து பழகுங்க. அது உங்க பர்த்டேவா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கு இப்பதான் முடிஞ்சிருக்குன்னா உங்க ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு ஒரு கோல்டு காயின் எடுத்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 1 கிராம் எடுத்திருக்கேன்ப்பா, இந்த வருஷம் நம்ம உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றேன், இன்னும் 2 வருஷத்துல பாருங்க உங்களுக்கு நான் அரை பவுன்ல வந்துட்டு ஒரு ரிங் எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு சப்போர்ட்டிவா, ஒரு என்ன சொல்றது, ஒரு சர்ப்ரைஸா வந்துட்டு நீங்க செய்யும் போது அவங்க இன்னுமே இன்ட்ரெஸ்ட் ஆவாங்க. பரவாயில்ல, நம்ம ஒய்ஃபே நமக்கு கோல்டு காயின் எடுத்து கொடுக்குறாங்க, அப்ப நம்ம ஒய்ஃபுக்கு செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா ஒரு விஷயம் செய்வாங்க. ஸோ அப்படிதான் வந்து கோல்டு காயின் எடுங்கன்னு நான் சொல்றேன். கோல்டு காயின்ல முழுக்க இறங்காதீங்க, அது வந்துட்டு உங்களோட விஷயம் தான். கோல்டு எடுக்கிறதே பெரிய விஷயம், அது உங்களோட ஒப்பீனியன், நான் அதை விட்டுறேன். ஸோ கோல்டு காயின் எடுக்கிறதும் எடுக்காததும் உங்களோட விஷயம்தான். இப்போ நம்ம வந்துட்டு அதோட லாப நஷ்டம் என்னங்கிறத நான் ஒரு சின்ன ஒரு இதை பாயிண்ட்ஸா எடுத்து வச்சிருக்கேன், அதை நீங்க வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட எத்தனை கோல்டு காயின்ஸ் இருக்கு, 22 கேரக்டர்லையும் 24 கேரக்டர்லையும் எத்தனை காயின்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. அது தனி வீடியோவை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ கோல்டு காயின் வாங்குறது வந்து லாபமா நஷ்டமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ கோல்டு காயின்ல நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, 22 கேரக்டர், 24 கேரக்டர். 22 கேரக்டர்ன்றது நார்மலாக நம்ம ஜுவல்லரி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தங்கத்தில் கிடைக்கிறது தான் 22 கேரக்டர். அதோட பியூரிட்டி பார்த்தீங்கன்னா 916ன்னு போட்டிருப்பாங்க. 24 கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார் மாதிரி காட்டுவாங்க. ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணியே இருக்கும் 999 அப்படின்னு சொல்லிட்டு பியூர் கோல்டு, அதாவது சுத்தமான தங்கம். இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே கலப்படம் இல்லை. இந்த 916ல என்ன கலப்படம் இருக்குன்னா செம்பு, சில உலோகங்கள்லாம் அதில் வந்து மிக்சடாக கலந்து செய்யறது தான் 22 கேரக்டர். ஸோ கோல்டு காயின்லேயும் இந்த வித்தியாசம் இருக்கு. ஜுவல்லரியில ஒரே ஒரு இதுதான் 22 கேரக்டர் மட்டும்தான். ஏன்னா 22 கேரக்டர்ல மட்டும்தான் ஜுவல்லரி பண்ண முடியும், 24 கேரக்டர்ல ஜுவல்லரி பண்ண முடியாது. ஸோ 24 கேரக்டர் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து கோல்டு காயினா பாரா அப்படிதான் நீங்க வாங்க முடியும். ஸோ ஜுவல்லரியா வாங்கணும்னு நினைச்சீங்க, அதாவது 22 கேரக்டரா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜுவல்லரியா வாங்கலாம், கோல்டு காயினாவும் வாங்கலாம். ஸோ இந்த வித்தியாசமும் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஸோ அப்புறம் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரக்டர் கோல்டு காயின் வந்துட்டு ஒரு 10 கிராம் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 22 கேரக்டர் சொல்கிறேன். ஸோ அந்த 10 கிராம் நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த 10 கிராம் காயினை அப்படியே எடுத்துட்டு உங்களுக்கு 10 கிராமுக்கு வந்துட்டு ஜுவல்லரியா நீங்கள் எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கான வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே 22 கேரக்டர் கோல்டு காயினை கொடுத்துட்டு நீங்கள் பணமாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 1% அந்த மாதிரி லெஸ் பண்ணுவாங்க. ஸோ லெஸ் பண்ணிட்டு அது சேம் கடையாக இருந்தால் லெஸ் பண்ண மாட்டாங்க, அப்படியே அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 22 கேரக்டர்னா இப்போ இன்னைக்குள்ள கோல்டு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6120 ரூபா அப்படின்னு எடுத்துப்பாங்க. இதுவே 24 கேரக்டர் கோல்டு காயின் நீங்க வாங்குறதா இருந்துச்சுன்னா அதிக அமௌண்ட் கொடுத்து தான் நீங்க வாங்கணும். அதே சேம் உங்களுக்கு விற்கும் போதும் அதிக அமௌண்ட் தான் கிடைக்கும். இந்த அமௌண்ட்டை விட ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வாங்குறதுக்குமே இப்போ நீங்க வந்து 1 கிராம் வாங்குறீங்கன்னா 6600 6800 அந்த ரேஞ்சில் தான் நீங்க 24 கேரக்டர் கோல்டு காயின் வாங்குற மாதிரி இருக்கும். விற்கிறதா இருந்தா எப்படி இருக்கும், அதே 6500 அப்படியே எடுத்துப்பாங்க. இதுல என்ன 1% 2% லெஸ் பண்ணுவாங்க. ஆனா இதை வந்து அப்படியே எடுத்துப்பாங்க, உங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே லெஸ் ஆகாத அப்படியே எடுத்துப்பாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதுல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்துட்டு நம்ம கொடுத்து வாங்குறதுனால இது 22 கேரக்டர்ன்றப்போ சேம் அப்படியே தான் நம்ம வந்து திரும்ப 22 கேரக்டர் தான் பர்ச்சேஸ் பண்ண போறோம். ஆனா 24 கேரக்டர் வந்து கொடுத்துட்டு நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது கூட கொஞ்சம், அதாவது 1 கிராம் அந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும், கிராம்ஸை வந்து எடுக்க முடியும். ஏன்னா இது 24 கேரக்டர், இதுல வந்து தங்கம் அதிகமா இருக்கிறதுனால நம்ம கொடுத்த நகையை விட ஒரு மில்லிகிராமோ இல்ல 500 மில்லிகிராமோ அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10 கிராம் நீங்க இதை கொடுத்துருக்கீங்க, 10 கிராம் வந்துட்டு 24 கேரக்டர் கோல்டு காயின் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க ஒரு 11 கிராம் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ நான் 11 கிராம்னு 1 கிராம் எக்ஸ்ட்ரா அதிகமாக சொல்றேன். ஸோ மேபி வந்துட்டு 500 மில்லிகிராம் இருக்கலாம், இல்லை 2 கிராமா கூட இருக்கலாம். ஸோ அது வந்து நீங்க எடுக்கப்படுற ஜுவல்லரியை பொறுத்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 24 கேரக்டரா இருக்கிறதுனால நம்ம எடுக்க போறது 22 கேரக்டரா இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 22 கேரக்டர் நீங்க கோல்டு காயின் வந்துட்டு எடுக்கிறீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 2% தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போடுவாங்க. சில கடைகள்ல 3% 5% வரையும் போடுறாங்க. பட் நான் பர்ச்சேஸ் பண்ண கடையில 2% தான் போட்டாங்க. ஜிஎஸ்டி போடுவாங்க. 24 கேரக்டர்னா நோ வேஸ்டேஜ், ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான். ஸோ கோல்டு காயினை பொறுத்தவரையும் வாங்குறது லாபமா நஷ்டமான்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே நல்லது. கோல்டு காயின் ரொம்பவே சேஃபான ஒரு விஷயம். இப்போ நான் எங்க அம்மா வீட்டுக்கு லீவுக்கு போறேன் அப்படின்னா போகும்போதே ஹேண்ட்பேக்ல ஒரு டப்பால நம்ம கிட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு 10 சவரன்ல கூட கோல்டு காயின் இருந்தாலும் ஒரு டப்பால போட்டு நம்ம எடுத்து ஹேண்ட்பேக்ல வச்சு கொண்டு போயிடலாம்.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வந்து சேஃபாக நம்ம வந்துட்டு எங்கே வெளில போகிறனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ 10 நாள் லீவுக்கோ அந்த மாதிரி போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம், கொண்டு வந்துடலாம். இதுவே 10 பவுன் ஜுவல்லரினா பெரிய அட்டைப்பட்டியை தூக்கிக்கிட்டு நம்மளால போக முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. சேஃபானது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின். ஆனால் நகையை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம வந்துட்டு வீட்டில் வந்துட்டு லாக்கர் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா வந்துட்டு பேங்க்குக்கு போய் லாக்கர் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம நகை நம்ம கிட்ட இருக்கும். இல்லைன்னா அந்த நகை எவனாச்சும் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கோல்டு காயின் வந்துட்டு எங்கனாலும் மறைச்சு வச்சிடலாம். ரொம்ப ஈஸியான வழிகளில் வந்து மறைச்சு வச்சிடலாம். ஸோ எடுத்துட்டும் போகலாம். அந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு கோல்டு காயின் வந்து எனக்கு பிடிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு வேஸ்டேஜ் நான் சொன்னது மாதிரி 2% அவ்வளோதான் வரும். இதுவே நீங்கள் நகையை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மினிமமாக பார்த்தீங்கன்னா 6%னாலும் போடுவாங்க. தாலி செயின்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சில கடைகள்லாம் ஆஃபர் டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 3%, 4%ன்னு சொல்லிட்டு ஆஃபர் பண்ணுவாங்களா, அந்த டைம் தான் போடுவாங்க. அந்த ஆஃபர்லாம் போயிடுச்சுன்னா 6% கிட்ட போட்டுருவாங்க நார்மலாக சிம்பிள் தாலி செயின். ஸோ நம்ம நார்மலாக சிம்பிளாக ஒரு நகையை எடுக்கணும்னாலே 6%லேருந்து மேக்ஸிமம் 28% வரையும் நமக்கு வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வேஸ்டேஜ் உள்ள நகையாக எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி என்னோடது, அதுக்கு 28% வரையும் போட்டாங்க. ஸோ அதனால நான் சொல்கிறேன், மேக்ஸிமம் நான் இது வரைக்கும் இவ்வளோ ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதில் எனக்கு வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக போட்டது அந்த 28% தான். ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ நகையாக எடுக்கணும்னா நீங்கள் 6%லேருந்து 28% வரையும் செலவு பண்ணணும். கோல்டு காயின்னா உங்களுக்கு 2% போயிடும். ஸோ நகை இப்போ எக்ஸாம்பிளுக்கு நகையை நீங்கள் 1 கிராம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே போட்டு உங்களுக்கு ஒரு 8,000 ரூபாய் to 10,000 ரூபாய் வரும் 1 கிராம் நகை எடுக்கிறதுக்கு. ஏன்னா அதில் வேஸ்டேஜுங்கிற பேரில் கொஞ்சம் அமௌண்ட்டு அதிகமாகவே போகும். ஸோ 1 கிராம் சேம் தான். நீங்கள் கோல்டு காயின் வந்துட்டு 22 கேரக்டர் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த 1 கிராம் 6,120 தான். ஜுவல்லரி எடுத்தாலும் 6,120 ரூபா தான், அந்த 1 கிராமோட தான். அது போக நம்ம எக்ஸ்ட்ரா போடுறாங்க பார்த்தீங்களா அந்த வேஸ்டேஜ், அதில் தான் நமக்கு நஷ்டமாகும். ஸோ அந்த நஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நகையில இருந்து கண்டிப்பாக நஷ்டமாகும். ஏன்னா நகைங்கிறப்ப வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும், இதே கோல்டு காயின்றப்ப வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். ஸோ 1 கிராம் நம்ம இங்கே 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்னா நகையில, இதுவே கோல்டு காயின்ல 1 கிராம் வந்துட்டு நம்ம 7,000தோட முடிச்சிருவோம். ஸோ இந்த ஒரு வித்தியாசம் இருக்கு. ஸோ இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகையை வந்துட்டு அடகு வைக்க முடியும். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு நகையை அடகு வைக்க முடியும். கோல்டு காயினை வந்து அடகு வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் சில பேங்க்ல வந்து கோல்டு காயினை எடுத்துக்கிறாங்க. அந்த கோல்டு காயின்ல வந்துட்டு சில பேர் வந்துட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டு போயிட்டு அடகு வைக்கிறதுக்கு முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு வந்து கமெண்ட் வந்திருக்கு. அதாவது காயின் இப்படி இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல ஒரு குட்டியா வந்துட்டு ஒரு ஒரு வளையம் மாதிரி போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த வளையம் போடுறதுனால அது ஒரு டாலர் மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால அடகு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாங்க. பட் நான் இதுவரையும் ட்ரை பண்ணது கிடையாது கோல்டு காயின் அடகு வைக்கிறதுக்கு. ஸோ கோல்டு காயின் வந்துட்டு நான் வாங்குறது வந்து இந்த மாதிரி பர்த்டே அதுக்கு மட்டும்தான். ஏன்னா அது வந்து எனக்கு வீட்டில் தானே சும்மா தானே இருக்கு. இப்போ என்கிட்ட ஒரு 2 பவுன் கிட்ட எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ மேபி 2 பவுன் கிட்ட இருக்குன்னா அந்த 2 பவுன் என்கிட்ட ஜுவல்லரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அடகு வச்சு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இல்லை அடகு வச்சு கூட நான் எக்ஸ்ட்ரா ஒரு நகை எடுக்கிறது கூட யூஸ் பண்ணிருப்பேன். பட் கோல்டு காயின் இருக்கிறதுனால எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அடகு வைக்கிறதுல அது அப்படியே தான் இருக்கு. ஸோ அது வந்து நான் ஒரு சில பேங்க்ல வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன பேங்க்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் தெரிஞ்சுதான் கண்டிப்பாக உங்ககிட்ட அதையும் நான் ஷேர் பண்றேன். நகையை நம்ம வந்து கண்டிப்பாக அடகு வச்சுக்கலாம். எந்த ஒரு பர்பஸ்க்கும் வெளியில போய் வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வந்துட்டு நகை இருந்தாலே நம்மளோட தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயினை எடுக்கும்போது ஒவ்வொரு டைமும் வேஸ்டேஜும் போடுவாங்க. இப்போ சில பேர் என்ன பண்றாங்கன்னா கோல்டு காயினை எடுத்து வச்சிடுறாங்க. ஃபியூச்சர்ல வந்துட்டு அதை மாத்திட்டு நகையை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இதுன்னும் போது அந்த ஒவ்வொரு டைம் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட் வந்துட்டு நமக்கு நஷ்டமாக தான் போகுது. ஏன்னா அந்த அந்த காயினப்பெல்லாம் மாத்திட்டு நம்ம ஜுவல்லரியா எடுக்கும்போது திரும்ப அதுக்கும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஜுவல்லரியாவே எடுத்துடலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஜுவல்லரியா எடுத்த பிள்ளைகளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, ட்ரெண்டிங்ல இருக்கும்போது எடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் நான் ஜுவல்லரி தான் எடுத்துட்டு இருக்கேன். அது அவங்களோட ஃபியூச்சர்ல எப்படி அமைய போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு இப்போதைக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைவாக தான் இருக்கு. நான் இதுவரையும் ஜுவல்லரி எடுத்ததை பத்தி நான் ஃபீல் பண்ணது கிடையாது. ஸோ கோல்டு காயின் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு நிறைய பேர் இன்னும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் பசங்க இருக்கு, அவங்க ஜுவல்லரிலாம் போட மாட்டாங்க, அதனால நான் கோல்டு காயினை எடுத்து வச்சு ஃபியூச்சர்ல வந்து அவங்க படிக்கும் போது நான் வித்துருவேன் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். தாராளமா நீங்க பண்ணலாம். கோல்டு காயினை எடுத்து வச்சுட்டு ஃபியூச்சர்ல வந்துட்டு விற்கணும் அப்படின்னு மைண்ட் செட்ல உள்ளவங்க கோல்டு காயினை மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க. கோல்டு காயினை வியர் பண்ணிக்கணும், எனக்கு தேவைப்படும், பிள்ளைகளுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜுவல்லரியா எடுங்க. இல்லை நான் ஃபியூச்சர்ல வந்து வீடு வாங்க போறேன், லேண்ட் வாங்க போறேன், அதுக்கு வந்து நான் கோல்டு சேவ் பண்ணணும், ஆனா அது வந்துட்டு ஜுவல்லரி வேண்டாம், எனக்கு ஜுவல்லரி எனக்கு தக்கன இருக்கா, ஆனா நான் சேவ் பண்ணி விற்க தான் போறேன்றவங்க கோல்டு காயினுக்கு போங்க. அவங்க மேக்சிமம் முடிஞ்ச அளவு 24 கேரக்டர் கோல்டு காயின் கூட வாங்கிக்கோங்க. 22 கேரக்டர் கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நகை எடுக்கிறதுக்கு 1 இயராச்சும் நம்ம வந்துட்டு அமௌண்ட் சேவ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஏன் சொல்றேன்னா கண்டிப்பாக 1 இயர்ன்றப்போ ஒரு 1 லட்சம் அந்த மாதிரி விஷயம் வந்துட்டு நமக்கு ஒரு 1 மந்த்லேயே கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ 1 இயர்னாலும் அந்த 1 லட்சம் சேவ், இப்போ 7 லட்சட்டோ குளிச்சுட்டோ போட்டுருக்கோம், ஒரு 10 மாசம்னாலும் 10 நபர் சேர்த்துருப்பாங்க. அந்த 10 மாசத்துல தான் நமக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ 1 இயர் வெயிட் பண்ணி நம்ம அமௌண்ட் எடுக்கணும். இதுவே கோல்டு காயின்னா நமக்கு ஒரு சேலரி ஒரு 20,000 வருது, அந்த மாதம் செலவுகள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, மிச்ச அமௌண்ட்டு ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் இருக்குன்னா நம்ம உடனே போயிட்டு ஒரு 1 கிராமில் வந்துட்டு கோல்டு காயின் எடுக்க முடியும். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நகையை எடுக்கணுன்றது டக்குன்னு முடிவு பண்ணி எடுக்க முடியாது. கோல்டு காயின் எடுக்கிறதுங்கிறது நம்ம டக்குன்னு முடிவு பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்துட்டு 1 கிராம்ன்றப்போ 6,000 ரூபாய் அப்படிங்கிறப்போ நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியுது.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு டக்குன்னு 1 மந்த்ல போய் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நகை எடுக்கணும்னாலும் நீங்கள் வந்துட்டு தயவு செய்து ஸ்கீம் போட்டு எடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கோல்டு ஸ்கீம் போட்டு எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த வேஸ்டேஜ் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு நீங்கள் லாபமாக பார்க்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 லட்ச ரூபாய் நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது அதில் வேஸ்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு எப்படியும் ஒரு 20 to 15,000 போயிடும். அது போக ஜிஎஸ்டி ஒரு அமௌண்ட் போயிடும். பேலன்ஸ் இருக்கிறது ஒரு 75 85 அப்படின்றப்போ ஒரு 1.5 பவுன் கிட்ட நீங்கள் எடுத்துட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1.5 பவுன் 1.25 பவுன் கிட்ட தான் இப்போ உள்ள கோல்டு ரேட்டுக்கு நீங்கள் எடுக்க முடியும் ரெடி கேஷ் கொண்டு போனீங்கன்னா. இதுவே இந்த 1 லட்சத்துக்கும் நீங்க நகை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கோல்டு ஸ்கீம்ல போயிட்டு நீங்க 1 லட்ச ரூபாய் மாசம் மாசம் 10,000 ரூபாய் கட்டிட்டே வந்துட்டீங்கன்னா 11 மாசத்துல 1,10,000 ரூபாய் நீங்க கட்டி 10 மாசம் 11 மாசத்துல 1,10,000 ரூபாய் கட்டியிருக்கீங்கன்னா அந்த 1,10,000 ரூபாய்க்கும் அப்படியே தங்கமா தான் உங்க இதுல வரவா இருக்கும். ஸோ உங்களோட நகையை வந்துட்டு ஒரு 14 கிராம் 15 கிராம் சேர்த்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 15 கிராமுமே நீங்க அப்படியே வாங்கிட்டு வரலாம். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி, வேஸ்டேஜும் கிடையாது உங்களுக்கு. நம்ம வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியா இருக்கிறத வேஸ்டேஜில் இல்லாத ஸ்கீம் தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஒரு 15% 18% வரையும் நம்ம வேஸ்டேஜ் ஆஃபர் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்கீமே போட்டிருப்போம். அப்படிங்கிறப்ப அதுக்குள்ள நம்ம வந்து பொருளை பார்த்துட்டு வரும்போது அந்த 1,10,000 நீங்கள் கட்டின ஒவ்வொரு பைசாவும் உங்களுக்கு தங்கமாக வந்துடும். ஸோ இது லாபமான ஒரு விஷயம். அதனால தான் நான் எல்லாத்தையுமே கோல்டு ஸ்கீம் போடுங்கன்னு சொல்றது. ஸோ சின்ன அமௌண்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் கோல்டு காயின் வாங்க முடியுது. தங்கத்தில் வர வைக்கக்கூடிய ஸ்கீம் மட்டும்தான் நீங்கள் போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதை தான் நான் இங்கேயும் சொல்லியிருக்கேன், இந்த பாயிண்ட்லேயுமே சொல்லியிருக்கேன். ஸோ கோல்டு காயினை விற்கும் போது லாபம் அதிகம். ஸோ அதை வந்து நான் உண்மையிலேயே நான் வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் அக்கா வந்து கோல்டு காயின் வந்துட்டு வாங்கிட்டு அதை விற்கும் போது நான் பார்த்துருக்கேன். அதே சேம் டைம் அவங்க ஜுவல்லரியை விற்கும் போது நான் பார்த்துருக்கேன். ரெண்டு டைமே நான் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். கோல்டு காயினை விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வாங்குற கடையிலே விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1% என்னமோ சம்திங் பிடிக்கிறாங்க, இதுக்கும் பிடிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நகையை விற்கும் போது அதில் அழுக்கு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லிட்டு அதில் நிறைய அமௌண்ட் நமக்கு லாஸ் ஆகுது. ஆனால் கோல்டு காயினை விற்கும் போது நமக்கு அந்த அளவு லாஸ் ஆகுறது கிடையாது. ஸோ என்னை பொறுத்தவரையும் கோல்டு காயினையோ நகையோ விற்கும் போது நகைக்கு நஷ்டமாகுது, கோல்டு காயினுக்கு லாபம் தான் கிடைக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி ஸ்கீம் டீட்டெயில் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிருந்தீங்க, அதையும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்ல போடுற ஸ்கீம் இருக்கு. பேசிக்கான ஸ்கீம் எல்லா கடைகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்ல போடுற ஸ்கீமு, கோல்டு அமௌண்ட் ஸ்கீமு, அப்புறம் கோல்டு மட்டும் இருக்கிற ஸ்கீம். அதாவது இந்த கோல்டுங்கிறது வெயிட்ல வர வைக்கிறத தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து அமௌண்ட்டை டெபாசிட் பண்ற மாதிரி ஒரு ஸ்கீமு, கோல்டு டெபாசிட் பண்ற மாதிரி ஸ்கீமு, டிஜிகோல்ட் ஆப். இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில மட்டும்தான் இருக்கு.
இந்த அமௌண்ட் டெபாசிட்டு, கோல்டு டெபாசிட் வந்துட்டு நிறைய கடைகள்ல இருக்கு. நான் வந்து போட்டிருக்கிறது பீமால. பீமால என்ன ஸ்கீம் இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. பீமால வந்து பாத்தீங்கன்னா பீமால இருக்க மெயின் ஸ்கீம் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்கீம் தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அமௌண்ட்ல வர வைக்கிற ஸ்கீமும் வெயிட்ல வர வைக்கிற ஸ்கீமும். அமௌண்ட்ல வர வைக்கிற ஸ்கீமுன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ மாசம் நீங்க ஒரு 5000 ரூபாய் போட்டிருக்கீங்கன்னா 5000 ரூபாய் 5000 ரூபாய் 11 மாசம் நீங்க கட்டணும். 12வது மாசம் உங்களுக்கு வந்துட்டு அந்த 5000 ரூபாய் நீங்க என்ன அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் அப்படியே போனஸா கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க 10,000 ரூபாய் போட்டிருக்கீங்கன்னா 10,000 ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க. 20,000 போட்டிருக்கீங்கன்னா 20,000 ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அமௌண்ட் ஸ்கீம். ஆனா இதுல வந்துட்டு வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் நீங்க தான் பே பண்ணணும். ஸோ அவங்க வந்து போனஸ் அமௌண்ட் மட்டும்தான் கொடுப்பாங்க. மற்றபடி நீங்க ரெடி கேஷ் எடுக்கிற மாதிரி தான் இந்த இதோட ஸ்கீம். ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு நீங்க எப்படி வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணி எடுக்கிறீங்க அதே மாதிரி தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்கீம் அமௌண்ட். அடுத்த ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டுல வர வைக்கிறது. கோல்டுன்றது வெயிட்ல வர வைக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா 10,000 ரூபாய் வந்துட்டு எனக்கு அப்படியே அன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு ரேட் என்னவோ அதில் கன்வெர்ட் பண்ணிட்டு கிராமா வர வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து நான் ஜனவரியில போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், 11 மாசம் நான் பே பண்ணணும். So January, February, March, April, May, June, July, August, September, October, November. So வந்துட்டு மொத்தம் 11 மாதம் நான் பே பண்ணணும். டிசம்பர்ல போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து 10,000 ரூபாய் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். ஜனவரி மாதம் நான் கட்டிட்டேன், பிப்ரவரியில இன்னும் கட்டல, மார்ச்லேயும் கட்டல. ஸோ 2 மாதம் நான் கட்டல. ஆனால் நான் ஜனவரியில போட்டது எனக்கு வந்துட்டு டிசம்பர்ல எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கு எனக்கு. ஆனால் நான் பிப்ரவரி மார்ச் கட்டாதனால எனக்கு வந்து என்ன ஆகும், மற்ற கடையாக இருந்துச்சுன்னா இந்த டிசம்பர் வந்துட்டு இந்த பிப்ரவரிக்கு அடுத்து என்ன வருது, ஏன்னா பிப்ரவரியில கட்டல, ஒரு மாசம் டிலே ஆகுறப்ப ஜனவரியில எடுக்கிற மாதிரி ஆயிடும். மார்ச்ல கட்டல அப்ப பிப்ரவரி ஆயிரும். ஸோ இங்க நான் ஒரு மாசம் கட்டலைன்னா இங்க ஒரு மாசம் டிலே ஆகிட்டே வரும். இப்படி ஆகுது மற்ற கடைகளை பொறுத்தவரையும். பட் பீமாவை பொறுத்தவரையும் இப்ப நான் ஜனவரியில சீட்டு போட்டிருக்கேன்னா பிப்ரவரியில கட்டலைன்னாலும் பரவாயில்ல, மார்ச்ல கட்டலைன்னாலும் பரவாயில்ல, ஏப்ரல்ல கட்டலைன்னாலும் பரவாயில்ல, அந்த 3 மாசத்தையும் சேர்த்து நான் வந்து மே ஜூன் அந்த மாதிரி விஷயத்துல நான் மொத்தமா கட்டிடுறேன். ஆனா ஜனவரியில இருந்து டிசம்பருக்குள்ள நான் ஃபுல் சீட்டையும் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். 1,10,000த்தையும் நான் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். 1,10,000த்தையும் நான் கட்டியிருந்தேன் அந்த கோல்டா வர வச்சிருந்தேன் அப்படின்னா அவங்களுக்கு தேவை டிசம்பர்ல எடுத்துக்கலாம், அவங்களுக்கு தேவை சீட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். பட் இந்த ஸ்கீம் வந்துட்டு மற்ற ஷாப்ல இல்லை. இந்த ஒரே ஒரு ரீசன்னால மட்டும்தாங்க நான் அடுத்த ஷாப் போகாம இருக்கேன். மற்றபடி ஜுவல்லரி எல்லாம் பாத்தீங்கன்னா தங்கமயில இன்னும் பெட்டரா இருக்கு. ஜோயாலுக்காஸ், லலிதா, ஸோ எல்லா கடைகளையுமே என்னை பொறுத்தவரையும் நல்லா தான் இருக்கு. கம்பேரிசன் பண்ணும்போது ஜிஆர்டி, பீமா, தங்கமயில சூப்பராகவே இருக்கும். நான் இந்த ஒரு ரீசன்னால மட்டும்தான் எனக்கு வந்துட்டு நகை சீட்டு இங்கே விட்டு அங்கே போட பிடிக்கல. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டை வந்துட்டு மெயினாக செக் பண்ணிட்டே இருப்பேன். கோல்டு ரேட் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு தான் நான் சீட்டு கட்டுவேன். ஸோ பிப்ரவரி மாதம் அமௌண்ட்டு என் கையில் இருந்தும் நான் கட்டலை. ஏன்னா கோல்டு ரேட்டு பிப்ரவரி மாதத்துல அவ்வளோ பீக்கில் போயிட்டு இருக்கு. ஸோ மார்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்ச் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு தேதி வந்துட்டு 10 தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு பீக்கில் தான் இருக்கு. ஆனாலும் நான் கட்டல. ஏன்னா இந்த 2 மாசத்துக்குள்ள அமௌண்ட் என் கையில இருந்துமே நான் கட்டாததுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாக இருக்கிறதுனால தான். மேபி வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்துட்டு ஒரு சவரனுக்கு 300 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஸோ 300 ரூபாய் குறையுது அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பார்ப்போம். குறைஞ்சிச்சுன்னா ஓகே, குறையலைன்னா இந்த மாசமும் நான் கட்ட மாட்டேன். எனக்கு தெரியும். எப்படி பாருங்களேன், நீங்க வந்துட்டு கோல்டு வந்துட்டு ஒரு லெவலுக்கு மேல ஜிக்ஸாக் மாதிரி தான் இப்படி போகும், இப்படி பீக்ல போகும். சடனா ரொம்ப குறையாது, ஆனா ஓரளவு மீடியமா வரும், அப்புறம் பீக்ல போகும். ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த லெவல் குறையும் போது கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றேன். ஸோ வந்துட்டு அது வந்துட்டு இன்னும் 2 மாசம் ஆனாலும் பரவாயில்ல, அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஆனாலும் பரவாயில்ல. இப்போதைக்கு நான் சீட்டு கட்டுற ஐடியா எனக்கு இல்லை. வர்ற அமௌண்ட்டை மட்டும் என் ஹஸ்பண்ட்டை நான் வந்து சேவ் பண்ணி சீட்டு கட்டி தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா என்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் தேவைக்கு வந்து வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு நான் அப்புறமேட்டு தருவேன்னு சொல்லுவாங்க, அவங்க தரமாட்டாங்க. அதனால வந்துட்டு அமௌண்ட்டை மட்டும் நான் சீட்டு கட்டிட்டேன்னு சொல்லிட்டு என் அக்கௌண்ட்ல தான் வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எப்போ கோல்டு ரேட் குறையுதோ அப்போ கட்டிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு பீமால இருக்கு. ஸோ அதனால தான் பீமால உள்ள எனக்கு ஸ்கீம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோல ஷேர் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி ஜுவல்லரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஜுவல்லரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கீம்ல வந்துட்டு அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னா சில ஷாப்ல பண்ண மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு தங்கமயில பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு தங்கமயில வந்துட்டு ஒரு ஜுவல்லரி நான் பார்த்துருக்கேன், அது ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு ஒரு சும்மா தாங்க சொல்லிட்டு இருக்கேன். ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 11 மாதம் முடிஞ்சிட்டு போயிட்டு எனக்கு இந்த ஜுவல்லரி வந்துட்டு நான் இங்கே தாங்க உங்கள் கடையில தான் நான் பார்த்தேன், ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், இதே இதை எனக்கு செஞ்சு கொடுங்க, நான் சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த சீட்டுக்கு உள்ள ஸ்கீமுக்கு செஞ்சு தரமாட்டாங்க. அங்கே என்ன இருக்கோ அந்த ஜுவல்லரி தான் எடுத்துட்டு வரணும். ஸோ இதுவே வந்து பீமால வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ, அதாவது எப்பயோ எடுத்து பீமால வச்சிருப்பேன், இந்த டிசைன் இங்கே பார்த்தது தாங்க எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்கீமுக்கு வந்துட்டு அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எப்படினாலும் அது நம்ம காசு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஸ்கீமு அப்படிங்கிறதுனால அது தரமாட்டேங்கிறாங்க. ஆனால் பீமால வந்துட்டு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக செஞ்சு கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னோட 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரியை வந்துட்டு நான் ஃபோட்டோ தான் எடுத்து வச்சிருந்தேன். அதை நான் ஃபோட்டோ எடுக்கும்போது 7 சவரனாக தான் இருந்துச்சு. அதை ஃபோட்டோ எடுத்து நான் எனக்கு அதை 10 சவரனா செஞ்சு கொடுங்கன்னு சொன்னேன். கரெக்டாக லாஸ்ட் மினிட்ல ஸ்கீம் முடியும் போது தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஸ்கீமும் முடிஞ்சிருச்சு. எனக்கு 45 டேஸ் மட்டும்தான் டைம் கேட்டாங்க. 45 டேஸ்க்குள்ளே எனக்கு நகையை செஞ்சு தாராளமாக கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ சில பேருக்கு சில கடைகளில் வந்துட்டு சில விஷயங்கள் பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு பீமா. ஸோ நான் இன்னும் வந்து கல்யாண் அந்த மாதிரி கடைகளில் நான் ஸ்கீம் போடல. ஸோ அங்கேயும் வந்து நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பண்ணாங்க, அக்கா கல்யாணில் சூப்பராக இருக்கு, நீங்கள் அங்கே போடுங்க, அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஸோ அங்கே நான் விசிட் பண்ணிட்டு நான் போயிருக்கேன். பட் ஆனால் நான் ஸ்கீம் போட்டது கிடையாது. ஸோ கண்டிப்பாக அங்கே போயிட்டு நான் ஒரு ஸ்கீம்ஸ் ஜாயின் பண்ணும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அமௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறது. ஸோ பேசிக்காக எல்லாருமே வந்துட்டு இப்போ ஏழைச்சிட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி ரெடி கேஷ் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி உங்கள் கையில் கிடைக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. 2 லட்சம் இருக்குது, 2 லட்சத்துக்கு நான் நகையாக தான் எடுக்கணும், அதில் ஒரு பைசா கூட வந்து நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க டெபாசிட் பண்ணுங்க. ஒரு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சுட்டு 2 லட்சத்துக்குமே நீங்கள் நகையாக எடுத்துக்கோங்க, வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டேன். சேம் அதே மெத்தட் தான் கோல்டு டெபாசிட். கோல்டு டெபாசிட் நீங்கள் பழைய நகையை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பழைய நகை ஒரு 10 சவரன் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 சவரன் நீங்கள் போட்டுட்டு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா 8 சவரன் தான் எடுக்க முடியும். ஏன்னா அதில் கழிவுகள் எல்லாமே போயிடும். ப்ளஸ் அதுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டணும், ஜிஎஸ்டி அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போயிடும். நீங்கள் 10 சவரனில் 8 சவரன் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நஷ்டம் தான். ஸோ 10 சவரன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, 10 சவரனுக்கு 10 சவரனே எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணுவீங்க. 10 சவரன் கொடுத்துருக்கீங்களா, அழுக்கு எல்லாமே போகும். உங்களுக்கு 10 சவரனில் வந்துட்டு ஒரு 1 கிராம் 2 கிராம் லெஸ் ஆகுதா, மிச்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு, 9.5 சவரன் 9.75 சவரன் இருக்குன்னா அதை அப்படியே வந்துட்டு உங்களுக்கு பாண்டில் எழுதி கொடுத்துருவாங்க. அடுத்து ஆஃப்டர் 11 மாதம் கழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் உங்களுக்கு ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு 9 சவரன் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடலாம் தாராளமாக. அடுத்து டிஜிகோல்ட் ஆப். டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு செம்ம ஸ்கீமு. நீங்கள் வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்கீம் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இது ஒன்லி ஃபார் தங்கமேல மட்டும்தான் இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.